வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அலை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் பனிப்புயல் தாக்கம். டிரம்புடன் சந்திப்பை முடித்துக் கொண்டு கனேடிய பிரதமர் நாடு திரும்பினார். அமெரிக்க வரி விதிப்பு ஒன்டாரியோவுக்கு கடுமையாக பாதிக்கும். அனுர அரசில் மாகாண சபை முறைமைக்கு முடிவு, ரில்வின் சில்வா பகிரங்கம். தமிழர் தலைநகரில் 3 தசாப்தங்களின் பின்னர் திறக்கப்பட்ட வீதி. மாவீர தினத்தை அனுஷ்டித்தவர்களை உடன் கைது செய்யுங்கள், அனுர அரசுக்கு கடும் அழுத்தம். தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்தில் பனிப்புயல் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில பகுதிகளில் 1 மீட்டர் அளவில் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பனிப்புயல் காரணமாக சுமார் 30,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீதிகளில் பயணம் செய்பவர்கள் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் சில பகுதிகளில் பெருமளவு பனிப்புயல் பதிவாகியுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பனிப்பொழிவின் அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வாகன போக்குவரத்தை மேற்கொள்வதில் பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவிற்கான பயணத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பியுள்ளார். கனேடிய ஏற்றுமதி பொருட்களுக்கு வரி விதிப்பதற்கான புதிய அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிவித்தார். இந்த அறிவிப்பு தொடர்பில் கனடாவில் பெரும் சர்ச்சை நிலைமை உருவாகியிருந்தது. பல்வேறு மாகாணங்கள் இந்த வரி விதிப்பு காரணமாக பொருளாதார பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடும் என கருத்து வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவிற்கு பயணம் செய்து புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். இது அதிகாரப்பூர்வமற்ற வகையில் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பை முடித்துக் கொண்டு பிரதமர் ட்ரூடோ நாடு திரும்பியுள்ளார். எவ்வாறெனினும் இந்த சந்திப்பின் போது வரி அறவீடு தொடர்பிலான எந்த உறுதிமொழிகளையும் டொனால்டு ட்ரம்ப் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் வரி விதிக்கப்பட்டால் ஒன்டாரியோ மாகாணம் கடுமையாக பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் கனேடிய ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இவ்வாறு வரி விதிக்கப்பட்டால் அதில் அதிக அளவில் ஒன்டாரியோ மாகாண பாதிப்புகளை எதிர்நோக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்கள் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரையில் வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரி விதிக்கப்பட்டால் அது ஒன்டாரியோ பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதிக்கும் என பொறியியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஒன்டாரியோவின் வாகன கைத்தொழில் துறை மோசமாக பாதிக்கும் எனவும் அதிக அளவிலான பணியாளர்கள் பணி நீக்கப்படுவார்கள் எனவும் பொறியியல் நிபுணர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் மாகாண சபை முறைமைக்கு முடிவு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதாக உறுதி செய்யவும் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 37 வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையை நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எந்தவிதமான பலனும் இதுவரை கிடைக்கவில்லை. மாறாக இலங்கைக்கு அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையில் நிலைமை காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தம் 13வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்தில் இருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலேயே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பாணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினரதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியலமைப்பிற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாகும் நாங்கள் கருதுகின்றோம். புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசியலமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமையோ தேவை என நாட்டில் இருக்காது என தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் 30 வருடங்களாக ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் மூடப்பட்டிருந்த வீதியொன்று பொதுமக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. உவர்மலை 22ஆம் படைப்பிரிவின் ராணுவ படைத்தளத்தினை அண்மித்த வீதியின் ஒரு பகுதியே இன்று திறக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் அலுவலக வீதி வழியாக 22ஆம் படையின் பிரிவு நூதன சாலையின் வாயிலிருந்து உவர்மலை மத்திய வீதியினை அடையக்கூடியதான வீதியானது கடந்த 3 தசாப்த காலமாக பொதுமக்கள் பாவனைக்கு அனுமதிக்கப்படாத நிலையில் வீதி தடை போடப்பட்டிருந்தது. உவர்மலை பகுதி எல்லை பகுதியில் அமைந்துள்ள 22ஆம் படைப்பிரிவினை அடைவதற்கு 3 வீதிகள் காணப்படுகின்றன. இருப்பினும் அவ்வீதியின் ஊடாக மக்கள் போக்குவரத்தானது சில பகுதியில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தின் 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதியொன்றும் அண்மையில் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. யாழ் வயவிளான் மத்திய கல்லூரியினூடாக அச்சுவேலி நோக்கி செல்கின்ற சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதியே இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கின் விடுதலை புலிகள் உறுப்பினர்களை சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதயன் கம்பின்பில ஆகியோரை வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், மரணித்து போன விடுதலை புலிகளின் அமைப்பிற்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தல் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் பிறந்த தினத்தையும் மாவீர தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மரணித்து போன விடுதலை புலிகள் அமைப்பினர்களை நினைவேந்தல் அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு அனுர அரசு செய்யும் நன்றி கடன்? தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தான் தோன்றித்தனமான இந்த தீர்மானத்திற்கு எதிராக போராட முன் வர வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அலை செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள www.alainews.com என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.